வணக்கம். Lanka4 ஊடகத்தின் இன்றைய முக்கிய இலங்கை செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கச்சத்தீவு திருவிழாவை உதாரணமாக கொண்டு மீனவர்களின் பிரச்சினையை தீர்க்க முடியும் ரவூப் ஹக்கீம். ஏப்ரல் இருபத்தி ஐந்துக்கு பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்த திட்டம். முதியவர்களுக்கான உதவித்தொகையை அடுத்த வாரம் வழங்க தீர்மானம். தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணி தலைமையில் புதிய கூட்டணி, தமிழ் கட்சிகளுக்கு அழைப்பு. இலங்கையர்களுக்கு மீண்டும் தொழில் விசா, இத்தாலி அரசாங்கம் இணக்கம். தொடர்வென விரிவான செய்திகள். கச்சத்தீவு திருவிழாவில் இரு நாட்டு அரசாங்கங்களும் ஒத்துழைப்புடன் செயற்பட்டதை போன்றோ மீனவர் விடயத்திலும் செயற்பட்டால் குறித்த பிரச்சினையை சுமூகமாக தீர்க்க முடியும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரவூப் ஹக்கீம் வலியுறுத்தியுள்ளார். கச்சத்தீவு திருவிழா தொடர்பான இந்திய ஊடக செய்தி ஒன்றை மேற்கோள் காட்டி நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய அவர், மூவாயிரம் பேர் பங்கேற்ற குறித்த திருவிழாவில் இரு நாட்டு அரசாங்கங்களும் மிகுந்த ஒத்துழைப்புடன் செயற்பட்டுள்ளமை வரவேற்கத்தக்கதொரு விடயமாகும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். சமய நிகழ்வொன்றில் எந்தவித பிரச்சினைகளும் ஏற்படாமல் தவிர்த்து கொள்ள முடியுமாக இருந்தால் ஏன் இதனை மீனவர்கள் விடயத்திலும் அமல்படுத்த முடியாது எனவும் ரவூப் ஹக்கீம் கேள்வி எழுப்பியுள்ளார். எனவே கச்சத்தீவு திருவிழாவை உதாரணமாக கொண்டு இரு நாட்டு அரசாங்கங்களின் ஒத்துழைப்புடன் சுமூகமான கலந்துரையாடல்களூடாக இந்திய இலங்கை மீனவர் பிரச்சினைகளை தீர்க்க முடியும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரவூப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்வரும் ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் திகதிக்கு பின்னர் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலே தற்போது நடத்தப்பட உள்ளது. அந்த தேர்தலுக்கு சுமார் நூற்றி அறுபத்தி ஒரு மில்லியன் ரூபாய் வரையில் கட்டுப்பணமாக பெறப்பட்டிருந்தது. அவற்றில் எழுபத்தி ஐந்து வீதத்துக்கும் அதிகமானவை மீள செலுத்தப்பட்டுள்ளது. இம்முறை தேர்தலுக்கான செலவு பதினோரு பில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களைப் போலவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வேட்பாளர்கள் மற்றும் கட்சிக்கான செலவு வரம்புகள் நிர்ணயிக்கப்பட உள்ளன. இதனிடையே வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டதிலிருந்து முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஒன்பது நாட்களுக்குள் தேர்தல் நடத்தப்பட வேண்டும். அதற்கமைய எதிர்வரும் ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் திகதிக்கு பின்னர் தேர்தலை நடத்தக்கூடியதாக இருக்கும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். அஸ்வெசும பெறாத குடும்பங்களில் உள்ள முதியவர்களுக்கு மட்டும் மார்ச் மாதம் இருபதாம் திகதி அஞ்சல் மற்றும் உப அஞ்சல் அலுவலகங்களில் வழியாக மூவாயிரம் ரூபாய் கொடுப்பனவை வழங்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும பெறும் குடும்பங்களில் உள்ள எழுபது வயதுக்கு மேற்பட்ட பெரியவர்களுக்கான கொடுப்பனவுகளை அஸ்வெசும கணக்கில் வைப்பிடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனநாயக தமிழரசு கட்சி உள்ளிட்ட மேலும் சில கட்சி மற்றும் அமைப்புகள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடன் இணைந்துள்ளதாகவும் சைக்கிள் சின்னத்தில் எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலை எதிர்கொள்ள உள்ளதாகவும் ஜனநாயக தமிழரசு கட்சியின் உறுப்பினர் கருணாகரன் நாவலன் தெரிவித்துள்ளார். குறித்த இணைவு என்பது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் கொள்கைகளை முழுமையாக ஏற்றுக்கொண்டதன் அடிப்படையில் ஏற்பட்டுள்ளது எனவும் மக்களின் எதிர்கால நோக்கத்தின் அடிப்படையிலான காலத்தின் கட்டாயமாக இந்த இணைவு காணப்படுகிறது எனவும் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் தலைமையில் இன்று பல கட்சிகள் இணைந்துள்ளன.
அதன் ஒரு அங்கமாக ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி தவராசாவின் வழிநடத்தலில் ஜனநாயக தமிழரசுக் கட்சி இக்கூட்டணியில் இணைந்து எமது தமிழ் மக்களின் தீர்வுக்காகவும் மக்களின் அடிப்படை தேவை மற்றும் பொருளாதாரத்தை மீட்டெடுக்கும் முகமாகவும் செயற்படவுள்ளோம். இந்த நோக்கத்திற்காக ஏனைய கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என்ற கோரிக்கையை விடுப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் சிங்கள பேரினவாதத்தின் ஒற்றர்களால் தமிழினத்தின் அரசியல் கேள்விக்குறியாக உள்ளது. இவ்விடயத்தை மக்கள் உணர்ந்து செயற்பட வேண்டிய காலத்தின் கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த கூட்டணியில் ஜனநாயக தமிழரசுக் கட்சியுடன் தமிழ் தேசிய பசுமை இயக்கம், தமிழ் தேசிய கட்சி மற்றும் தென்மராட்சியின் அருந்தவபாலன் தரப்பும் இக்கூட்டணியில் இணைந்துள்ள அதேவேளை மேலும் சில தமிழ் தேசிய அமைப்புகள் இக்கூட்டணியில் இணையும் என எதிர்பார்ப்பதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் மக்களுக்கு பழக்கப்பட்ட சின்னம் என்பதன் அடிப்படையிலும் மக்களுக்கு குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடாது என்ற காரணத்தின் அடிப்படையிலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பெயர் மற்றும் சின்னத்தில் போட்டியிட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையர்களுக்கு மறுபடியும் தொழில் விசாக்களை வழங்குவதற்கு இத்தாலி அரசாங்கம் இணக்கம் தெரிவித்துள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான், பங்களாதேஷ், உள் இலங்கை உள்ளிட்ட பல நாடுகளுக்கு இத்தாலி அரசாங்கம் விசா வழங்குவதை நிறுத்தியிருந்தது. இத்தாலிய விசா தடை இலங்கைக்கு பிரச்சினையாகவே இருந்தது. இந்த நிலையில் கடந்த நான்காம் திகதி இத்தாலிய அரசாங்கம் விசா தடையை நீக்கியதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இதன் இப்போது இத்தாலிய அரசாங்கம் எங்களுக்கு விசா வசதிகளை வழங்குகிறது. தொழில் விசாக்களை வழங்கும் போது ஓட்டுநர் அனுமதி பத்திரங்கள் தேவைப்படுகின்றன. நாம் வழங்கும் ஓட்டுநர் அனுமதி பத்திரத்தில் பல தொழில்நுட்ப வேறுபாடுகள் காணப்படுவதாக கடந்த பதினோராம் தேதி அறிவிக்கப்பட்டது. சுமார் ஐந்து வகையான ஓட்டுநர் அனுமதி பத்திரங்கள் காணப்படுவதால் இத்தாலி அரசாங்கத்தால் இவற்றை அடையாளம் காணுவதில் சிக்கல்கள் ஏற்படுவதாக சுட்டிக்காட்டியுள்ளது. எனவே இந்த ஐந்தையும் ஒரே முறையில் வழங்குவது தொடர்பில் கலந்துரையாடி இணக்கம் தெரிவித்துள்ளோம். இது தொடர்பில் கடந்த பதினோராம் தேதி உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டது. பதிமூன்றாம் திகதி அமைச்சரவைக்கும் இது தொடர்பில் அறிவித்துள்ளோம். மேலும் மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்திற்கும் தகவல் தெரிவித்துள்ளோம் என அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.